நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாருங்கள், நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க செடி தாங்க. இது ஒரு கீரை வகையை சேர்ந்ததுங்க. ஆமாம், இது எல்லாருமே பார்த்துருக்கலாம். இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, எவ்வளோ அழகாக இருக்குன்னு, எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா. இது ஒரு கீரை, இது ஆரக்கீரைன்னு சொல்லுவாங்க. இந்த கீரை ஆரக்கீரை வந்து கிராமங்களில் வந்து அதிகமாக இருக்குங்க. அந்த இந்த கம்மாயில், தரிசு இந்த நேரத்துலலாம் நிலத்துலலாம் அதிகமாக இருக்கும். இது அதிகமாக வந்து மழை காலத்தில் தாங்க அதிகமாக பார்க்கலாம் அந்த கீரையை. நம்ம தண்ணியில் அப்படியே நான் ஒரு நாலு இலை தான் இருக்குது பாருங்க, எவ்வளோ இருக்குது. இது பூவும் அவ்வளோதான். இதில் வந்து பூவெலாம் பூக்காது, இந்த இலையோட தான் நிற்கும். காயும் அதிகமாக காய்ச்ச மாதிரி நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல காயிலையும். பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு. இது இது வந்து வறட்சி அதிகமாக தாங்கி வளரக்கூடியதுங்க. இது வந்து எவ்வளோ தான் வறட்சியாக இருந்தாலும் மறுபடியும் இந்த மழை காலங்களில் ஈஸியாக வளரும். எந்த விதையும் தேவையில்லை, எந்த இதுவுமே தேவை கிடையாது. சீக்கிரமாக அதை வளர்ந்துடும். எவ்வளோக்கு எவ்வளோ காயுதோ அவ்வளோக்கு அவ்வளோக்கு சீக்கிரம் வளர்ந்துருங்க. இது வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் நாலாயிரம் வருஷமாக நம்ம வந்து முன்னோர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. இது கீரையாகவே பயன்படுத்தி உணவில் சேர்த்து வந்திருக்காங்க. இப்போ தான் இது வந்து அறவா விட்டு போச்சு இந்த கீரையெல்லாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து மாடி தோட்டத்துலேயும் வளர்க்குறாங்க. இப்போ டவுனில் ஒரு சில வீட்டிலலாம் பார்த்தோம்னா மாடி தோட்டத்துலலாம் வளர்க்குறாங்க.